என் கடவுளே, நீர் எத்தனையோ வகைகளில் ஆன்மாக்களை வழிநடத்துகின்றீர். சில புனிதர்கள் ஒரு வரி கூட எழுதி வைக்காமல், ஒரு சிறு அடையாளம் கூட விட்டு வைக்காமல் இறந்து போகிறார்கள். வேறு சிலரோவெனில் நம் புனித அன்னை அவிலா தெரசம்மாளைப் போல தம் உயரிய போதனைகளால் திருச்சபையை வளர்த்தி வளமாக்கி செல்கிறார்கள். அரசரின் ரகசியங்களை வெளிப்படுத்த அவர்கள் தயங்குவதில்லை. இவ்வாறு அரசர் அறியவும் நேசிக்கப்படவும் வேண்டுமென்று விரும்புகிறார்கள். இவ்விரண்டு வழிகளில் எது கடவுளுக்கு மிக விருப்பமானது என்கிறீர்கள்? இவ்விரண்டும் அவருக்கு விருப்பமானவை என்றே நான் நினைக்கின்றேன். எல்லாம் நலமாக இருக்கிறதென்று நீதிமானுக்குச் சொல் என்று தூய ஆவியானவர் தீர்க்கதரிசி வழியாக வெளிப்படுத்தினார். இசையாஸ் 3:10. கடவுள் அன்புக்கு பாத்திரமுள்ள அனைவரும் தூய ஆவியானவரின் ஏவுதலை பின்பற்றி நடந்து வருகிறார்கள். ஆண்டவரின் சித்தத்தை மட்டுமே தேடுபவர்களுக்கு எல்லாம் நலமாயிருக்கும். ஆகவே இவ்வுலகில் இயேசுவின் பிரதிநிதியாகிய உமக்கு பிரியப்படும் வகையில் சிறுமலராகிய நான் நடந்து கொள்ளும் பொழுது இயேசுவுக்கு கீழ்ப்படுகின்றேன். அருள்மிகு தாயாரே, நான் ஒரு புனிதையாக வேண்டுமென்று எப்பொழுதுமே ஆவலாக இருந்து வந்தேன் என்பதை அறிவீர்கள். ஆனால் வான் மேகங்களை எட்டி பிடித்து நிற்கும் மலைச் சிகரங்களுக்கும் மனிதர் காலடியில் மிதிப்பட்டிருக்கும் சிறு தூசிக்கும் இடையே எவ்வளவு வேற்றுமை உண்டோ, அதனினும் பெரிது எனக்கும் புனிதர்களுக்கும் இடையே உள்ள வேற்றுமை. இத்தகைய நினைவுகளால் நான் அவநம்பிக்கைப்படவில்லை. நான் அடைய முடியாது என்ற ஒரு பொருளை பற்றிய ஆவலை கடவுள் என் உள்ளத்தில் எழுப்ப மாட்டார் என்றும், நான் சிறியவளாக இருந்தாலும் புனித நிலையை நாடலாம் என்றும் நன்கு உணர்ந்து கொண்டேன். மாட்சி மிக்கவளாக விளங்குவது என்னால் இயலாத காரியம். ஆகவே என் குற்றங்குறைகளையும் சிறுமைகளையும் கண்டு கலங்குதல் கூடாது. மோட்சத்தை அடைவதற்கான ஒரு குறுக்கு பாதையை கண்டுபிடிப்பேன். முற்றும் புதிதான மிக நேரான குறுக்கு பாதை. தற்கால மனிதன் எத்தனையோ புது புது கருவிகளை கண்டுபிடிக்கின்றான். படிக்கட்டுகளை ஏறிச் செல்ல தேவையில்லாத வகையில் இப்பொழுதெல்லாம் மின்தூக்கி கண்டுபிடிக்கப்பட்டு அதை பயன்படுத்துகிறார்கள்.
உத்தமதனம் என்னும் ஏணியின் செங்குத்தான படிகளை ஏறிச் செல்ல சிறியவளான என்னால் இயலாது. எனவே இயேசுவிடம் என்னையே உயர்த்தி கொள்ள ஓர் மின்சார தூக்கியை நான் கண்டுபிடிப்பேன் என்று எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன். நான் விரும்பிய இந்த மின்சார தூக்கியை பற்றி, இந்த இயந்திரத்தை பற்றி நம்முடைய வேதாகமங்களில் ஏதேனும் அறிகுறிகள் இருக்கின்றனவா என்று நான் ஆராய்ச்சி செய்து பார்த்தேன். சிறியவனாயிருப்பவன் எவனோ அவன் என்னிடம் வருவானாக, சிறியவனாக இருப்பவன் என்னிடம் வருவானாக என்று கூறிய அறிவின் ஊருணியாயிருப்பவர். அவருடைய சொற்களை வேதாகமங்களில் நான் கண்டேன். நான் தேடியதை கண்டடைந்த பெருமிதத்துடன் கடவுளை அண்டிச் சென்றேன். சிறியவனாக இருப்பவனுக்கு கடவுள் என்னதான் செய்கிறார் என்பதை அறிய வேண்டும் என்று நான் மிகுந்த ஆவலுடன் மீண்டும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டேன். அதன் பயனாக கீழ்க்கண்ட சொற்களைக் கண்டேன். நீ மடியிலும் மார்பின் மீதும் எடுத்துச் செல்லப்படுவாய். ஒரு தாய் தன் குழந்தையை மார்போடு அணைப்பது போல நான் உன்னை தேற்றுவேன். இதைவிட இனிமையும் எளிமையும் கமழ்ந்த ஓர் ஆறுதலான மொழியை நான் எங்குமே கண்டதில்லை. என் இயேசுவே, வான்வீடு வரையிலும் என்னை உயர்த்தவல்ல ஏற்றம் மின்சார தூக்கி உமது கைகள்தாம் என்பதை நான் உணர்கின்றேன். மோட்சத்தை அடைய நான் பெரியவளாக வேண்டும் என்பது இல்லை, சிறியவளாக இருக்க வேண்டும், மென்மேலும் சிறியவளாக ஆக வேண்டும். என் கடவுளே, நான் எதிர்பார்த்ததை விட மேலாக நீர் எனக்கு இரக்கம் காட்டியிருக்கிறீர். ஆகவே உமது இரக்கச் செயல்களை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, என் இளமை பருவம் தொட்டு எனக்கு கற்பித்து வருகிறீர். இந்நாள் வரையிலும் உமது அற்புதச் செயல்களை புகழ்ந்து கொண்டாடி இருக்கின்றேன். இனிமேலும் என் முதுமை வரையிலும் அவ்வாறே நான் கொண்டாடுவேன். இந்த முதுமை எனக்கு எப்பொழுது வரப்போகிறது என்று தெரியவில்லை. பிற்காலத்தில் வருவதை விட இக்காலத்திலேயே எளிதில் வரக்கூடும் என்று நான் எண்ணுகின்றேன். ஆண்டவர் கண்களுக்கு 2000 ஆண்டுகள் என்பது 20 ஆண்டுகள் போலத்தான், ஏன் ஒரே நாளை போலத்தான்.